வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் சார். இந்த நேரத்திலிருந்து இது காராளவம்ச கலைச்சங்கத்துடைய களமாக எடுத்துக்கொள்ளப்படுவதால் காராளவம்ச கலைச்சங்கத்துடைய வாலண்டியர்ஸ் உடனடியாக களத்தில் வருவாங்க. அவங்க என்ன வேலையாக இருந்தாலும் அவங்க பார்த்துக்குவாங்க. அதனால் ஆண் பெண் வாலண்டியர்ஸ் ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்கள் சுற்றியும் இருப்பாங்க. என்ன தேவையினாலும் அவங்க பார்த்துக்குவாங்க. அதனால் வந்து சீருடை பேட்ச் இல்லாதவங்க உடனடியாக களத்தை எங்களுக்கு ஒதுக்கி தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறோம். ஐயா, சீருடை பேட்ச் இல்லைன்னா கொஞ்சம் நீங்கள் வெளியே நிற்கணும். பெண்ணுகள்லாம் வந்து நிற்பாங்க, பொண்ணுகளை. அதனால் நீங்கள் மேட்டிலிருந்து ஒரு ரெண்டடி தள்ளித்தான் நீங்கள் நிற்க வேண்டும் என்று அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
கண்ணு கண்ணு அப்படியே கொஞ்சம் பின்னாடி போங்க. இன்னும் கொஞ்சம் வா, இன்னும் போகணும், இன்னும் போகணும், இன்னும் போகணும். சரி, ஆ சரி, கண்ணு சரியா நல்லா ஃபர்ஸ்ட் லைன் ஒரு ஆஃப் சாரி போடுங்க, ஒரு லைன் ஆஃப் சாரி
வள்ளிக்கும்மி. அதே போல் இந்த நேரத்திலிருந்து நீங்கள் ஒரு ஆண்டோர் பெருமக்களும் சான்றோர் பெருமக்களும் வெள்ளலூரை சேர்ந்த அனைத்து பொதுமக்களும் எங்களுக்கு ஒரு ஒத்துழைப்பு தரணும்.
ஒரு லைன் போடுங்க,
இப்படி முன்பகுதியில் இந்த பகுதியில் இருக்கிறவங்க யாருமே நீங்கள் வந்து பேசக்கூடாது.
ஒரு லைன் போட்டுடுங்க.
நீங்கள் வந்து ஏன்னா இது இந்த இந்த வள்ளிக்கும்மி முடிச்சு போகும்போது தான் இதனுடைய புராணம் எப்படி, இதனுடைய தன்மை எப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அதனால் ஏதோ வந்தாங்க சிறப்பாக விளையாண்டு ஆடிட்டு போனாங்கன்னு சொல்லக்கூடாது. இந்த கொண்டத்து மாகாளியம்மன் களத்தில் உமா மகேஸ்வரர் கலைக்குழு வந்து இங்கே இருக்கிற மக்களுக்கு பெரிய வரலாற்றை சொல்லிட்டு போனாங்கன்னு இருக்கணும். அதனால் தயவு செய்து முன்பகுதியில் இருக்கிற சொந்தங்கள் யாரும் நீங்கள் யாரு கூடயும் பேசக்கூடாது. அதுக்கு ஒன்று அதுக்கு ஒத்துழைப்பு தந்து வேண்டி அருளுமாறு அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். வள்ளிக்கும்மி தமிழகத்தினுடைய பல பகுதிகளில் பல கும்மிகள் இருந்தால் கூட தமிழகத்தின் மேற்கு மண்டலமான அந்த கொங்கு மண்டலத்தில் மட்டும்தான் வள்ளிக்கும்மி. இது கொங்கு மண்டல மக்களால் வளர்த்தெடுக்கப்பட்டது. பவளக்கொடி, அது பவளக்கொடிங்கிற ஒரு பெண்ணை பற்றி குறிக்கக்கூடியது. கோவலன் கண்ணகி கும்மி.
ஏய் நில்லு, அவங்கள பின்னாடி வச்சு பின்னாடி வாங்க, அவங்க பின்னாடி வாங்க. அங்க ரெண்டு பேர் கண்ணு அங்க போறாங்க.
பேசுறாங்க,
அப்படியே இல்லை, அப்படியே இல்லடா, இங்க வாமா,
தமிழகத்தினுடைய கும்மிகளில் பவளக்கொடி, அரிச்சந்திரன் கும்மி, காத்தவராய் கும்மி, வாழத்தோட்டத்தை கும்மி,
முன்னாடி வா, அந்த லைன்,
கோவலன் கண்ணை பற்றி சொல்லுகிற கோவலன் கண்ணை கும்மிங்க, ஏனுங்க காளிங்கராய கவுண்டர் கும்மி, முளப்பாரி கும்மி, வட்ட கும்மி, அதாவது பெரியகாரி வீட்டில் கூட சில வீட்டில் கும்மி அடிக்கிறாங்க.
ரெண்டு பேர் முன்னாடி வாங்க.
அப்படி பல வகையான கும்மிகள் இருந்தால் கூட இந்த வள்ளி கும்மியை கொங்கு நாட்டு விவசாய பெருங்குடி மக்கள் மிகச் சிறப்பாக எடுத்துக்கொண்டு வந்து எல்லா சமுதாய மக்களையும் இதில் உட்படுத்தி ஒரு சகோதரத்துவமாக மிகச் சிறப்பாக கொண்டு வந்திருக்கிறோம். அப்படிப்பட்ட இந்த வெள்ளலூரை சேர்ந்த ஆன்றோர் பெருமக்கள் இங்கிருக்கும் குழந்தைகளுக்கும் பெண்களுக்கும் ஒரு சிறந்த ஒரு ஒரு பயிற்சி அளிக்க அவர்கள் ஒத்துழைப்பு தந்திருக்கிறாங்க.
இங்க லைன் இல்லைம்மா, இங்க லைன் இல்லை.
அதே போல உமா மகேஸ்வரர் கலைக்குழு, கொண்டத்து மாகாளியம்மன் கலைக்குழு, கொண்டத்து மாகாளியம்மனுடைய திருவடியில மிகச் சிறப்பாக அரங்கேற்றம் செய்ய வந்திருக்கிறோம். வந்த நீங்கள் அனைவரும் எங்களுக்கு ஏதாச்சும் கொடுக்கணும் அப்படின்னா அமைதியை மட்டுமே பரிசாக கொடுக்க வேண்டும்.
ஹைட்
எந்த இடத்துலையுமே இல்லாத ஒரு தனித்துவம் என்னன்னா, இது வரைக்கும் அலங்காரத்திலேயே இப்படி ஒரு கோபுரத்தையே கொண்டு வந்து அழகா அப்படி வச்சது இங்கே தான்.
இதுவா நல்லா ஹைட்டா ஹைட்டா இருக்கு.
உண்மையிலேயே அப்படி ஒரு பெருமை வாய்ந்த ஒரு இடமாக இந்த வெள்ளலூர் பகுதி கருதப்படுகிறது. இந்த காராளவம்ச கலைச்சங்கத்துடைய அரங்கேற்றம் கந்தன் எப்படி வள்ளி வள்ளியை மணந்தால் அப்படிங்கிற கதையை நாங்கள் சொல்ல வந்திருக்கிறோம். இந்த நேரத்திலிருந்து ஒரு அஞ்சு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி இருந்து காராளவம்ச கலைச்சங்கத்தோட யூடியூப் சேனல் வந்து லைவ் போயிட்டு இருக்கு. இன்றைக்கு ஒரு லட்சத்துக்கு மேற்பட்டவர்கள் அதை வந்து நம்ம மற்ற யூடியூப் சேனலோடு சேர்த்து ஒரு லட்சத்துக்கு மேற்பட்டவர்கள் வந்து இந்த நிகழ்ச்சி இன்றைக்கு பார்க்க போகிறாங்க. வெள்ளலூர் சேர்ந்த இந்த கலை நிகழ்ச்சியை பார்க்க போகிறாங்க. அதனால் வந்திருக்கும் அனைத்து சொந்தங்களையும் நம்ம வணங்குகிறோம். இந்த வள்ளிக்கும்மினா என்ன அப்படிங்கிறது இது இங்கிருந்து போகும்போது கண்டிப்பாக இன்றைக்கி வெள்ளலூர் மக்கள் நீங்கள் எல்லாரும் நீங்கள் மனசார நினச்சிட்டு போவீங்க. அந்த மாதிரி தான் காராளவம்ச கலைச்சங்கத்தோட அரங்கேற்றம் இருக்கும் என்று சொல்லிக்கொண்டு இந்த அரங்கேற்றத்தை நிதியை துவங்குகிறோம்.
பின்னாடி வாங்க லைன் கொஞ்சம் பின்னாடி தள்ளினா தான் அப்படின்னு போக முடியும். அண்ணா வணக்கங்கண்ணா. ஆமா இங்க பாருங்க, கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே பின்னாடி. அம்மா இங்க பாரும்மா, இந்த லைன் நேரா அப்படியே பின்னாடி வாங்க, அப்படியே பின்னாடி போங்க. ஏமா பின்னாடி இடம் நிறைய இருக்கு.
அண்ணா கொஞ்சம் கொஞ்சம் நடராசன் அடிங்க, நடராசனை கொட்டுங்க.
தாம் தைய தத்தித்தோம் தகதிகதோம் தாராதைய தையத்தோம் தை.
தைய தையத்தோம் தை.
அந்த சுப்பிரமணிய பெருமானை வணங்கும் விதம் எப்படி என்றால், தன்னானே நன்னானே நானே நன்னானே நானே நானே நன்னாம் ஓர் தன்னானாம் நானே நானே நன்னாம்.
செய்தார்
தன்னானே நன்னானே நானே நன்னானே நானே நானே ஓ தன்னானாம் நானே நானே நன்னாம்.
நன்னாம்.
செய்தார் தண்டபாணி என்னும் கொண்டாடும் காவடிகள் அங்கமெல்லாம் ஆட்டம்மே, என் சபையோரே கொண்டாடும் தெருக்கூட்டம்மே.
அப்படியே
செய்தார் தன்னானே நன்னானே
நானே நன்னானே நானே நானே நன்னாம். ஓ தன்னானாம் நானே நானே நன்னாம்.
செய்தார் அருணாச்சலனே நீ ஆடல் கலையரசே அன்பின் தெய்வமையா, எனதப்பனே நம்பி நான் பணிந்திடுவோம்.
அப்படியே செய்தார் தன்னானே நன்னானே நானே நன்னானே நானே நானே ஓ தன்னானாம் நானே நானே நன்னாம்.
நன்னாம்.
செய்தார் பூமலர் நாதனை நற்பதம் தேடியே தேடியே நீ வருவாய், எனதப்பனே நம்பி நான் பணிந்திடுவோம்.
அப்படியே
செய்தார்
தன்னானே நன்னானே நானே நன்னானே நானே நானே ஓ தன்னானாம் நானே நானே நன்னாம்.
நன்னாம்.
செய்தார் அருணாச்சலனே நீ ஆடல் கலையரசே அன்பின் தெய்வமையா, எனதப்பனே நம்பி நான் பணிந்திடுவோம்.
செய்தார் தன்னானே நன்னானே நானே நன்னானே நானே நானே நன்னாம். ஓ தன்னானாம் நானே நானே நன்னாம்.
செய்தார் ஏன் இன்னும் தாமதம் எங்களை ரட்சிக்க எம்பிரானே வருவாய், எனதப்பனே நம்பி நான் பணிந்திடுவோம்.
அப்படியே செய்தார் தன்னானே நன்னானே நானே நன்னானே நானே ஓ தன்னானாம் நானே நானே நன்னாம்.
நானே நன்னாம்.
செய்தார் முருகனை கூப்பிட்டு முறையிட்ட பேருக்கு முற்றிய வினை தீருமே, எனதப்பனே பற்றிய வினி யாருமே.
அப்படியே
செய்தார் தன்னானே நன்னானே நானே நன்னானே நானே ஓ தன்னானாம் நானே நானே
நானே நன்னாம்.
நன்னாம்.
செய்தார் அருணாச்சலனே நீ ஆடல் கலையரசே அன்பின் தெய்வமையா எனதப்பனே நம்பி நான் பணிந்திடுவோம்.
அப்படியே செய்தார் தன்னானே நன்னானே நானே நன்னானே நானே நானே நன்னாம். ஓ தன்னானாம் நானே நானே நன்னாம்.
தாம்
தாம் தைய தத்தித்தோம் தகதிகதோம் தாதா தைய தையத்தோம் தை.
தகதிகதும் தாராதைய தையத்தோம் தை.
இப்பதான் நம்ம வள்ளிக்கும்மிக்கே போக போறோம். இது வரைக்கும் கணபதி பெருமானை வணங்கியாச்சு, சுப்பிரமணிய பெருமானை வணங்கியாச்சு. இப்ப இருந்துதான் நீங்க கதையை ஆரம்பிக்குது. இந்த புராணத்தை நீங்க நல்லா கேட்கணும். இங்க இருக்கும் பெரியவர்களுக்கும் சரி, குழந்தைகளுக்கும் சரி, இன்றைய வளரும் தலைமுறைக்கும் சரி, எத்தனை பேர்த்துக்கு தெரியும் சிவபெருமானுக்கும் பார்வதி தேவிக்கும் பிறந்தவர் அல்ல முருகப்பெருமான்? எத்தனை பேருக்கு தெரியுங்க? ஒரு சில பெரியவர்களுக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். ஏன்னா சிவபெருமானுக்கும் பார்வதி தேவிக்கும் முருகன் பிறக்கவில்லை அப்படிங்கிறது. ஆனா சிவபெருமானுக்கும் பார்வதி தேவியினுடைய மகன் தானே முருகன் அப்படின்னு சொல்லி இன்றைய இளைய தலைமுறைக்கு சந்தேகம் வரலாம். சந்தேகமே இல்லை. சுப்பிரமணிய பெருமான் வந்து சிவபெருமானுக்கும் பார்வதி தேவியினுடைய மகன் தான். ஆனா பார்வதி தேவியினுடைய வயிற்றில் பிறக்கவில்லை கந்த பெருமான். அப்ப கந்த பெருமான் எப்படி வந்தார் அப்படின்னா, சிவபெருமான் நெற்றிக்கண்ணிலிருந்து தோன்றியவரே கந்த பெருமான். அதனால சரி, அது எப்படி நெற்றிக்கண்ணிலிருந்து தோன்றினார் அப்படின்னா, சூரபத்மன் கடுமையான ஒரு சிவபக்தன். அப்படி கடுமையான சிவபக்தனா இருக்கிற சூரபத்மன் வந்து நல்ல மன்னன் தான். சூரபத்மன் வந்து கொடுமையான மன்னன் கிடையாது. ஆனா இந்த சிவபெருமான் கிட்ட வரத்தை வாங்கணும்னு எப்படி வரம் வாங்குறாரு? தன்னை அழிக்க சிவபெருமானே வந்தால் ஒழிய வேறு யாரும் என்னை அழிக்க முடியாதுன்னு சொல்லி வரம் வாங்குறார். அப்படி அந்த வரத்தை வாங்கணும்னே தலைக்கணம் வந்துருச்சு. தன்னால் யாராலையும் அழிக்க முடியாது, தன்னால் என்ன வேணாலும் செய்ய முடியும்னு சொன்னா சூரபத்மனுக்கு வந்து அகங்காரம் வந்துருச்சு. உடனே பூலோகத்தையும் கொடுமை செய்கிறாரு, தேவலோகத்தையும் போய் கொடுமை செய்கிறாரு. அப்படி எல்லாத்தையும் கொடுமை பண்ணும்போது கொடுமை தாங்க முடியாம எல்லாரும் போய் சிவபெருமான்கிட்ட வேண்ட போறாங்க. சிவபெருமான் தியானத்தில் போயிட்டார். அந்த நேரம் பார்த்து தியானத்தில் போகும்போது தன் காவலனான நந்தியும் பெருமான்கிட்ட மன்மதனையும் முனிவரையும் தவிர வேறு யாரும் வந்து என்னை பார்க்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு போயிட்டார். அன்பு சொந்தங்களே, இதெல்லாம் நம்ம தெரிஞ்சிருக்க வேண்டிய கதை. முருகப்பெருமான் எப்படி தோன்றினார் அப்படிங்கிறது பல பேருக்கு இன்னைக்கு தெரியாது. அப்படி சிவபெருமான் தியானத்தில் போயிட்டாரு. இப்போ சிவபெருமானை எழு அந்த தியானத்திலிருந்து எழு எழுந்தா மட்டும்தான் சூரபத்மன் அழிக்க முடியும். ஏன்னா இந்திரனையும் கைப்பற்றிட்டான், இந்திரலோகத்தையும் கைப்பற்றியாச்சு. அப்ப பார்க்குறாங்க, மன்மதன் அனுப்பிச்சுடுறாங்க. அப்ப அந்த மன்மதன் அனுப்பும்போது சிவபெருமான் நெத்திக்கண்ணு திறக்குது, மன்மதன் அழிஞ்சு போயிடுறாரு. நெத்திக்கண்ணை திறந்தோடனே இந்த தேவாதி தேவர்கள்லாம் போய் காலில் விழுந்து எப்படியாச்சும் இந்த சூரபத்மனுடைய கொடுமை தாங்க முடியல. ஏன்னா ஐயா தயவுசெய்து முன்பகுதியில் இருக்கிறவங்க யாரும் பேசக்கூடாதுங்க, பேசாமல் நீங்கள் ஒத்துழைப்பை தரணும். ஏன்னா லைவ் போயிட்டுருக்கு.
மைக்கினுடைய வீரியம் ரொம்ப ஜாஸ்தி, நீங்க பேசுறதும் அதில் கேட்கும், உலகம் ஃபுல்லாக அதை பார்க்குறாங்க. அதனால ஒத்துழைப்பு தந்து அருளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அப்படி அந்த சிவபெருமானுக்கு வந்து உடனே சிவபெருமான் அப்படியா, சரி நான் அழிக்க முடியாது, என்னுடைய ரூபமாக இருக்கிற ஆறு அக்னி பொடியை வெளியேறன்னு சொல்லி ஆறு அக்னி பொடி சிவபெருமான் நெற்றிக்கண்ணிலிருந்து வருது. அந்த ஆறும் யாரும் வளர்க்க முடியாது. அப்ப என்ன பண்றாங்க, ஆறும் ஒன்றாக்கப்பட்டு கார்த்திகை பெண்களால் சரவண பொய்களை கண்டெடுக்கப்பட்டு வளர்க்கப்படுகிறார். இப்படித்தான் முருகன் வர்றார். இப்படி முருகன் வந்த உடனே யாருங்க, சிவபெருமானுடைய மனைவியினுடைய அண்ணன் யாரு, பெருமாள். பெருமாளுக்கு உடனே ஆனந்தம், அடடா நம்ம தங்கச்சிக்கு ரெண்டாவது ஒரு பையன் பிறந்துட்டான், ரெண்டாவது ஒரு பையன் வந்துட்டான்னு சொல்லி போட்டு இரண்டு சொட்டு கண்ணீர் வடிக்கிறாரு. ஒரு சொட்டு அமுதவள்ளியாகவும் இன்னொரு சொட்டு சுந்தரவள்ளியா மாறுது. இந்த அமுதவள்ளி யாருன்னு சொல்லிடுறேன், இந்திரன் எடுத்து வளர்த்துறாரு. எப்படியாச்சும் இந்த இந்த பையன் வந்து சூரபத்மன் வந்து சூரபத்மன் அழிச்சிருவாரு, அழிச்ச உடனே நம்ம கல்யாணம் முடிச்சு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி இந்திரனுடைய பட்டத்தை யானை கிட்ட கொடுத்து வளர்த்த சொல்வதால் அந்த குழந்தைக்கு தெய்வ குழந்தைக்கு தெய்வ யானை என்று பெயரிட்டப்பட்டு வளருது. அதுதான் சூரபத்மன் அழிச்சொன்னே சூரசம்காரம் முடிஞ்சோடனே அந்த இரண்டாவது நாள் திருக்கல்யாணம் பார்ப்பீங்க இல்லைங்களா, அது யாருக்கு நடக்குது அப்படின்னா சூரபத்மனை அழித்ததற்காக இந்திரன் வந்து தெய்வ யானையை திருமணம் முடித்து திருப்பரங்குன்றத்தில் கொடுக்கறதா அந்த வரலாறு. இப்ப அப்படி வரலாறு வந்துருச்சு. இனி இன்னொரு பொண்ணு இருக்குதே, இன்னொரு கண்ணிலிருந்து வந்த அந்த சுந்தரவள்ளி, அந்த சுந்தரவள்ளி தான் இந்த சிவபெருமான் கிட்ட வரத்தை வாங்கிட்டு பூலோகத்துல வந்து ஒரு குறவர் குலத்துல கண்டெடுக்கப்படுகிறாள். அதையே கதையா சொல்றோம் நீ. அப்படி அந்த பூலோகத்தில் அவதரிக்கிறது எப்படி என்றால், நம்பிராஜன் என்ற ஒரு வேடுகுல மன்னன் வாழ்ந்து வந்தான். இந்த நம்பிராஜன் வந்து ஒரு குறவர் குலத்துக்கு தலைவன். இப்ப எப்படி வெள்ளலூர் பஞ்சாயத்து இருந்த பஞ்சாயத்துக்கு ஒரு தலைவர் இருப்பாரோ அதுபோல அந்த வேடுகுலத்திற்கு தலைவர். அப்படி வேடுகுலத்துக்கு தலைவனான நம்பிராஜனுடைய மனைவியினுடைய பேர் நங்கை மோகினின் பேரு. இந்த நங்கை மோகினிக்கு ஒரு வருத்தம் இருந்தது. பிறக்கிற ஏழு குழந்தையும் ஆண் குழந்தைகளாக பிறக்க நம்பிராஜனுடைய மனைவி நங்கை மோகினிக்கு ஒரு பெண் குழந்தை இருந்திருந்தா, நம்ம வீட்லயும் ஒரு பெண் குழந்தை இருந்திருந்தா அந்த பெண் குழந்தை பெரியவளாகும் பொழுது அவளை அந்த சீரெல்லாம் பண்ணி பார்க்கலாமேன்னு சொல்லி நம்பிராஜனுடைய மனைவி நங்கை மோகினிக்கு ஒரு வருத்தம். இப்போ அந்த எழில் கொஞ்சம் வேடுவுகள நாடு எப்படி இருந்தது, அதாவது இப்ப வெள்ளலூர்னா வெள்ளலூர் எப்படி இருக்குதுங்கிற சொல்ற மாதிரி எழில் கொஞ்சம் வேடுவுகள நாடு எப்படி இருந்தது என்பதையும் அந்த மனைவி நங்கை நங்கை மோகனுடைய பெண் குழந்தை இல்லா வருத்தத்தையும் பதிவு செய்யும் விதம் எப்படி என்றால், தாம் தைய தத்தித்தோம்
தத்தித்தோம் தகதிகதோம் தாராதையத்தையத்தோம் தை
தகதிகதும் தாராதையத்தையத்தோம் தை
தன்னே நன்னே நானே நன்னாம் நானன் நன்னன் நான்னாம் தனம் தானே நானே நன்னாம் தானானே நான்னம் செய்தார்.
செய்தார். தன்னே நன்னே நானே நன்னாம் நானன் நன்னே நான்னாம் தனம் தானே தோம் தை.
அப்படி சோதிமயமானதொரு சொர்ணமணி மண்டபமாம். அந்த சொர்ணமணி மண்டபத்தில் முன்னே ஆட்சி செய்பவரம். அப்படி ஒரு எழில் கொஞ்சம் அந்த வேடுகுல நாட்டில் ஒரு தலைவனாக இருக்கிறார். அப்படி
நானே நன்னே நான்னாம் ஓ நானே நானே நன்னே நானே நன்னே நான்னாம்.
செய்தார். அண்ணம்மாரே தம்பி மாரே அனைவருமே வாங்க, அட அனைவருமே வாங்க, நம்ம ஆர்வமுடன் கிழங்கெடுக்க போவோம் ஐயா காட்டில்.
செய்தார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நான்னாம் ஓ நானே நன்னே நான்னாம் ஓ நானே நானே நன்னே நானே நன்னே நான்னாம்.
செய்தார். சொல்லி முள்ளு புதர்களை தாண்டுங்கடா தம்பி, நீங்க தாண்டுங்கடா தம்பி, நம்ம சுறுசுறுப்பாய் கிழங்கெடுக்க போவோம் ஐயா காட்டில்.
செய்தார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நான்னாம் ஓ நானே நன்னே நான்னாம் ஓ நானே நானே நன்னே நானே நன்னே நான்னாம்.
செய்தார். கிழங்கெடுத்த குழிகளிலே
ஏ
நல்ல சேயலுகும் சத்தம், நம் எழுந்து வாடா ஏழு பேரும் என்னவென்று பார்ப்போம்.
செய்தார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நான்னாம் ஓ நானே நன்னே நான்னாம் ஓ நானே நானே நன்னே நானே நன்னே நான்னாம்.
செய்தார். கூடை தூக்கி எடுங்கரடி அக்கா மாறே போவோம், அட தங்கை மாறே போவோம், அந்த குவளையத்தில் கிழங்கெடுக்க போவோம் அடா நாமும்.
செய்தார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நான்னாம் ஓ நானே நன்னே நான்னாம் ஓ நானே நானே நன்னே நானே நன்னே நான்னாம்.
செய்தார். அக்கா மாறே தங்கை மாறே வாருங்கடி போவோம், அட வாருங்கடி போவோம், அந்த மாவனத்தில் கிழங்கெடுக்க போவோம் அடி நாமும்.
செய்தார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நான்னாம் ஓ நானே நன்னே நான்னாம் ஓ நானே நானே நன்னே நானே நன்னே நான்னாம்.
செய்தார். சூரி முள் புதர்தனிலே நுழையுங்கடாங்கண்ணா, அட நுழையுங்கடா தம்பி, நாம் சுறுசுறுப்பாய் கிழங்கெடுக்க போவோம் அடா காட்டில்.
செய்தார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நான்னாம் ஓ நானே நன்னே நான்னாம் ஓ நானே நானே நன்னே நானே நன்னே நான்னாம்.
செய்தார். கத்தாழை வெளிதானை தாண்டுங்கடா அட தாண்டுங்கடா தம்பி, நாம் கட்டாயமாய் கிழங்கெடுக்க போவோம் அடா காட்டில்.
செய்தார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நான்னாம் ஓ நானே நன்னே நான்னாம் ஓ நானே நானே நன்னே நானே நன்னே நான்னாம்.
படு ஒய்யாரமாய் கையை வீசி அண்ணா, அட நடங்களடா தம்பி, நாம் ஒற்றுமையை கிழங்கெடுக்க போவோமடா காட்டில்.
செய்தார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நான்னா ஓ நானே நன்னே நான்னா ஓ நானே நான நன்னே நானே நன்னே நான்னா.
செய்தார் காடு வளமேடு தானை தாண்டுங்கடா அண்ணா, அட தாண்டுங்கடா தம்பி, நாம் கட்டாயமாய் கிழங்கெடுக்க போவோமடா காட்டில்.
செய்தார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நான்னா ஓ நானே நன்னே நான்னா ஓ நானே நானே நன்னே நானே நன்னே நான்னா.
செய்தார் கிழங்கெடுத்த குளிதனிலே சத்தம், அட சேயழுகும் சத்தம், அதை அறிந்து வர வேண்டும் அடா நாமலேழு பேரும்.
நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நான்னா ஓ நானே நன்னே நான்னா ஓ நானே நானே நன்னே நானே நன்னே நான்னா.
செய்தார் பேயோ பிசாசோ தெரியவில்லை அண்ணா, அட தெரியவில்லை தம்பி, அட பித்தார்களே இத்தனைக்கும் நான் உரைப்பேன் கேளு.
செய்தார் நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நான்னா ஓர் நானே நன்னே நான்னா ஓ நானே நானே நன்னே நானே நன்னே நான்னா.
தாம் தைய
தத்தித்தோம் தகதியதோம் தாராதைய தையத்தோம் தை.
அப்படி கிழங்கெடுத்த குழிகளிலே சேயழுகும் சத்தம். நம்பிராஜன் தன் அண்ணன்மார்களையும் தம்பிமார்களையும் நடத்திக் கொண்டு வள்ளி கிழங்கெடுக்க போனார் இல்லைங்களா?